யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய புள்ளி எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ இந்த கேஸ் ட்ரபிள். அதே போல் வந்து கான்ஸ்டிபேஷனை வச்சுக்கிட்டே வந்துட்டு பல உணவுகளை வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அதுவும் வந்துட்டு தொடர்ந்து வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துட்டு இருக்குது. அதே போல் வந்துட்டு பாரம்பரிய உணவுலேருந்து மாறி மற்ற உணவுகளை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேக்டு ஃபுட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்முடைய உடம்புக்குள்ளே வாயுக்கள் தேங்கி நிற்கிறதுக்கு வந்துட்டு ஒரு அடிப்படையான ஒரு காரணமாக இருக்குது. எனவே இதை வந்து போக்குவதற்காக வந்துட்டு இன்று நாம் வந்து ஒரு புள்ளி பார்க்க இருக்கோம். அந்த புள்ளி நான் வந்து செய்யும் பொழுது நல்ல ரிலீஃப் வந்து கிடைக்கும். அதை பற்றி தான் இப்போ வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த வாயு வந்துட்டு நமக்கு வந்து வெளியேறணும் அப்படின்னு சொன்னாக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த கையை வந்துட்டு இப்படி வச்சுட்டு மேலிருந்து கீழ் நோக்கி வந்துட்டு அப்படியே வந்து ஸ்லைடிங் பண்ணணும். இது போல் வந்துட்டு 20 முதல் அதிகபட்சமாக வந்துட்டு 50 முறை வந்துட்டு ஸ்லைடிங் பண்ணணும். திரும்ப வந்து அப்படியே கையை விட்டுட்டு ஒரு நிமிடம் வரைக்கும் வந்துட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு மீண்டும் வந்து அடுத்த கையை எடுத்து வச்சுட்டு திரும்பவும் வந்துட்டு இதே போல் வந்துட்டு அடுத்த கையில் வந்து ஸ்லைடிங் பண்ணணும். இந்த பயிற்சியை காலையில் வந்து ஒரு 7 நிமிடம் வரைக்கும் செய்யலாம். மாலையில் அது போல் வந்துட்டு ஒரு 7 நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு பயிற்சி செய்யலாம். 5 நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்துட்டு செய்யுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 2 விரல்களையும் வந்து மடக்கி இப்படி வச்சுட்டு இப்படியே வந்துட்டு 2 நிமிடங்கள் வந்து பிடிச்சிட்ருங்க. அதன் பிறகு வந்துட்டு ஒரு 2 நிமிடங்கள் வந்து மூச்சு பயிற்சி வந்து செய்யுங்க. இதை செய்த பிறகு வந்துட்டு மீண்டும் வந்துட்டு ஒரு 10 முதல் 20 நிமிஷம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு வந்து உங்களுடைய பணிகளை வந்துட்டு நீங்கள் வந்து செய்யலாம். இதை காலையிலையும் மாலையிலையும் தொடர்ந்து வந்துட்டு செய்துட்டு வரும்போது உங்களுக்கு இந்த வாயு தொந்தரவுகள் வந்துட்டு வராமல் இருக்கும். அதே போல் வந்து வாயுக்குரிய உணவுகளை வந்துட்டு எடுப்பதை வந்து தவிர்த்துட்டு இருந்தோம் அப்படின்னாக்கும் நிரந்தரமான தீர்வாக இருக்கும். அதே போல் மலச்சிக்கல் வந்துட்டு இல்லாமல், கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் வந்து நம்ம வச்சுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். அதுக்கு வந்து தொடர்ந்து வந்து தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். உரிய நேரத்தில் வந்துட்டு கழிவுகளை வந்து நீக்கம் பண்ணணும். இதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நமக்கு வந்துட்டு இந்த வாயு தொந்தரவுலேருந்து நாம் வந்து முழுமையாக வந்து விடுபட்டு விடலாம். மேலும் இது போன்ற ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.